ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 15 பலிமகாராஜன் ஸ்வர்கலோகங்களை கைப்பற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் 26. நைனம் கஷ்சித் குதோவாபி பிரதிவ்யோடும் அதீஸ்வரக பிபன் இவ முகேனேதம் லிஹன் இவ திசோ தசக தஹன் இவ திசோ திருக்பிஹி சம்வர்த்த அக்னிர் இவோத்திதக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ந இல்லை, ஏனம் இந்த ஏற்பாட்டை, கஷ்சித் எவராலும், குத எங்கிருந்தும், வா பி ஏதேனும், பிரதிவ்யோடும் எதிர்க்க, அதீஸ்வர இயலும், பிபன் இவ பருகுவதைப் போல, முகேன வாயால், இதம் இதை, லிகன் இவ சுவைத்து விடுவதைப் போல, திச தச 10 திசைகளையும், தகன் இவ எரித்து விடுவதைப் போல, திச எல்லா திசைகளையும், திருக்பி அவரது பார்வையால், சம்வர்த்த அக்னி சம்வர்த்தம் எனப்படும் நெருப்பு, இவ போல, உத்தித இப்போது எழுந்துள்ளார். டிரான்ஸ்லேஷன். மகாபலியின் இந்த சேனைகளின் அமைப்பை எவராலும் எங்கும் எதிர்க்க முடியாது. பலி மகாராஜா இப்போது தனது வாயால் பிரபஞ்சம் முழுவதையும் குடித்துவிட முயற்சி செய்வதைப் போலவும், தன்னுடைய நாவால் 10 திசைகளையும் நக்கி விடுவது போலவும், கண்களால் ஒவ்வொரு திசையிலும் நெருப்பை உண்டாக்குவது போலவும் காணப்படுகிறார். உண்மையில் சம்வர்த்தகம் என்ற அழிவை ஏற்படுத்தும் பெரும் நெருப்பைப் போல, பயங்கரமான நெருப்பைப் போல அவர் எழுந்துள்ளார். பதம் 27. ப்ரூஹி காரணம் ஏதஸ்ய துர்தர்ஷத்வஸ்ய மத்ரிபோக ஓஜக சகோ பலம் தேஜோ யத ஏதத் சமுத்யமக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ப்ரூஹி அன்புடன் எங்களுக்கு கூறுவீராக, காரணத்தை காரணம், ஏத்தஸ்ய இவை அனைத்தின், துரதர் ஷத்வஷ்ய எதிர்க்க முடியாத தன்மையின், மத்ரிபோ எனது எதிரியின், ஓஜ வீரம், சக சக்தி, பலம் பலம், தேஜ ஆதிக்கம், எத எங்கிருந்து, ஏதத் இந்த எல்லா, சமுத்யம முயற்சி. டிரான்ஸ்லேஷன். பலி மகாராஜாவின் பலம், முயற்சி, ஆதிக்கம் மற்றும் வெற்றி ஆகிய எல்லாவற்றின் காரணம் என்ன? அவர் எப்படி இவ்வளவு உற்சாகத்தை பெற்றார்? இதை அன்புடன் எனக்கு விளக்கி கூறுவீராக. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 15 பலி மகாராஜா ஸ்வர்கலோகங்களை கைப்பற்றுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் 26, 27 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.